இன்றைக்கு இந்த நிகழ்வில் உணவாக நீங்கள் வழங்கிய இரண்டு சிறுதானியங்களை நீண்ட காலத்துக்கு பிறகு சாப்பிட்ட அனுபவம். நான் 75 வயதை தாண்டியவனாக என்னுடைய இளம் வயதில் என்னுடைய தாயார் குரக்கன் வளர்த்ததனால் குரக்கன் அன்றாட உணவாக இருந்த நினைப்புகள் மறந்து போகவில்லை. ஆனால் என்னுடைய பேரனார் மட்டும்தான் சாமையையும் விறகையும் தாங்கள் பஞ்சகாலத்தில் சாப்பிட்ட கதையை சொல்லியிருக்கிறார். நான் சாப்பிட்டது கிடையாது. தினையை தேனோடை கதிராமத்தில் பிரசாதமாக சாப்பிட்டிருக்கிறேன். இந்த முறை பொங்கலில் நீங்கள் செய்து தந்த சாமை பொங்கலாக சர்க்கரையோட பனங்கட்டியோடு செய்தது அற்புதம். அது பொங்கலாக செய்தபடியால் அது கரைஞ்சிருந்தது. அது அந்த தானியத்தின்.